இந்த பொண்ணு ஃபுட் டெலிவரி பண்ண வந்தவங்க கிட்ட அந்த ஃபுட்டை வாங்காம கடை கடன்னு ஓப்பன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் மேடம் உள்ள போய் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு இவங்களும் இவ்வளவுதான் சொன்னாலும் இவங்களும் சாப்பிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க ஹஸ்பண்ட் வராரு. ஐயோ அப்படின்னு வாய்க்குள்ள சென்ட் அடிச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிடுறாங்க. என்ன ஏதாச்சும் சாப்பிட்டியா அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் கேட்க, சாச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அப்படின்றாங்க. ஏன் ஊதி காட்டுன்றாங்க. எந்த ஒரு ஸ்மெல்லும் வரல. அடுத்த நிமிஷம் இந்த டெலிவரி பண்ணவங்க கிட்ட போய் கேக்குறாங்க, அம்மா நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு. இல்லைங்க அட்ரஸ் கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, இந்த அட்ரஸ் அங்க இருக்கு அங்க போ அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனா இந்த பைபிள வெளியே ஒளிஞ்சிட்டு அவங்க ஹஸ்பண்ட் போன அடுத்த நிமிஷம் உள்ள வராங்க. உள்ள வந்து ஏன் இந்த மாதிரி பயப்பட்டீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டா, என் ஹஸ்பண்ட் வெள்ளரிக்காவும் தண்ணி மட்டும் தான் டெய்லி குடிக்க வைக்கிறான், எனக்கு சோறே போட மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த புள்ள கதற ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க, இந்தாங்க இந்த சோறு சாப்பிடுங்க அப்படின்னு ஃபுல்லா சாப்பிட வச்சுறாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்றாங்க. ஏய் என்ன மறந்துட்டியா, வெயிட் யார் செக் பண்ணுவா, போய் செக் பண்ண அப்படின்னு. ஆனா வெயிட் ஏறி இருக்குமே என்ன பண்ணலாம் அப்படின்னு பேக்குள்ள தண்ணியை ஊத்தி வெயிட் குறைச்சிட்டேன் அப்படின்னு அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் கேமரா மூலமா பாத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு கமெண்ட் தட்டி விடுவாங்க. மீண்டும் சந்திப்போம். டடா பை.